வணக்கம் நேர்களே. மனம் திறந்து நிகழ்ச்சி இதுல உங்களை நான் மறுபடியும் சந்திக்கிறதுல சந்தோஷப்படுறேன். நான் இன்னைக்கு என்ன மனம் திறந்து பேச போறேன் அப்படின்னா, ரீசெண்டா நடந்த கவின் அவருடைய ஆணவ படுகொலை தான். நம்ம எல்லாருமே வந்து கவினுடைய இரங்கல் செய்தி கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கோம். என்னை பொறுத்தவரையும் என்னை சுத்தி இருக்கவங்க, என்னுடைய நண்பர்கள், என்னுடைய தெருவில் இருக்கிறவங்க, எனக்கு தெரிஞ்சவங்க, என் சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் வந்து இரங்கல் தான் பட்டாங்களே தவிர, ஏய் இது வந்து கரெக்டு தான், இது ஏன் சாதிகாரம் பண்ணது அப்படின்னு என் என்னுடைய சுட்டு வட்டாரங்கள்ல அப்படி எனக்கு செய்தி வரல. இந்த செய்தி எப்படி வெளியே வந்துச்சு அப்படின்னா, சோசியல் மீடியா மூலியமா. இந்த படுகொலை செஞ்சான் பாத்தீங்களா சுர்ஜித்து, அவனுடைய சப்போர்ட்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, அவன் பண்ணது கரெக்டு
உங்களுக்கு கோமாளிகளுக்கு என்ன வேலை? யூடியூப் போட்டு இது யூடியூப்ன்றது ஒரு நல்ல விஷயம். அதில் வந்து நிறைய பயனுள்ள விஷயங்கள், அறிவியல் தகவல்கள், நிறைய பேர் நல்ல விஷயங்கள் தர்றாங்க. ஆனால் உன்ன மாதிரி சில கோமாளிகள் யூடியூப்பை கேவலப்படுத்துறதுக்குன்னே இந்த மாதிரி விஷயங்கள் சமுதாய ரீதியாக கருத்தை சொல்கிறதுக்கு உனக்கு யார் இது பண்ணா? யார் போட்ட எலும்பு துண்டுக்கு நீங்கள் எப்படி ஒரு வீடியோ போட்டீங்க? எச்ச நாய்களா, அறிவு வேணாம். ஒரு வீடியோ போடுறதுக்கு முன்னாடி குரு பூஜையை பற்றி பேசுகிறீங்க. குரு பூஜை குரு பூஜையை பற்றி பேச உங்களுக்கு தகுதி என்ன? உங்களுக்கு தகுதி என்ன இருக்குது? போன வருஷம் இந்நேரம் குரு பூஜையை பற்றி பேசுகிற சவுக்கு சங்கருக்கு ஏற்பட்ட நிலை தெரியுமா? காவல்துறையால் கை உடைக்கப்பட்டு குண்டாஸ் அடிக்கப்பட்டு பல வழக்கில், அதாவது சித்தர்கிட்ட விளையாடாதீங்க, பல தடவை சொல்லியாச்சு. நீ எல்லாம் ஒரு ஆளும் கிடையாது. ரெண்டு பேருக்கு வீடியோ போடுறேன்னா வேறு ஏதாவது வீடியோ போடுங்க.
என்ன தெரியும் அந்த பையனை பத்தி உங்களுக்கு எல்லாம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவன் ஒரு நேஷனல் லெவல் அத்லெட், அது உங்களுக்கு தெரியுமா? அவன் வீட்டுல ஸ்போர்ட்ஸ்ல அவன் வான் பண்ண எவ்வளவோ மெடல்ஸ், எவ்வளவோ கப்ஸ் இருக்கு. அதெல்லாம்.
வீடியோ போடுற தற்குறிங்களுக்கெல்லாம் ஒண்ணு நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். அந்த பையன் நிறைய சம்பாதிக்கிறான்னு போடுறீங்களே, உங்களுக்கு இவனை பத்தி என்ன தெரியும்? இவன் வந்து ஒரு பெரிய நேஷனல் லெவல் அத்லீட்டா போக வேண்டியவன், ஸ்டேட் லெவல் அத்லீட். அவன் எவ்வளவு மெடல்ஸ் வாங்கியிருக்கான் தெரியுமா? அவன் வாழ்க்கை.
நான் படிச்சிருக்கிறேன், எனக்கு பொருளாதாரம் எல்லா வகையிலும் இருக்குன்னு சொல்லி எவன் வீட்டு பிள்ளைய வேணாலும் இழுத்துட்டு போவேன்.
எனக்கு புரியல. ஆ. ஆ.
சுர்ஜித்து ஓடி ஒளியல, நேரடியா என் வீட்டு பொண்ணு அந்த மாதிரி அத்து மீறி வாரான், கொலை பண்ணுன்னு சொல்லி ஆஜராயிருக்கான். ரெண்டு குடும்பமும் பேசி நம்ம குடும்பத்துக்கு இது செட் ஆகாதுன்னு சொல்லி பிரிச்சு வச்சிருந்தாருங்க.
அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட்டர்ஸ்ன்னு எனக்கு தெரியல. அதாவது இப்போ ஒரு கவினுடைய போட்டோ போட்டு கீழே கமெண்ட் நான் பார்ப்பேன், ஏதாவது ஒரு சோசியல் மீடியால போய் பார்ப்பேன். அங்க ஒரு ஐம்பது கமெண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஐம்பது கமெண்ட்ல இருபத்தஞ்சு கமெண்ட் வந்து சுர்ஜித்துக்கு சப்போர்ட்டா இருக்கும். நான் பார்ப்பேன், என்னடா இது, கவின்றவன் வந்து இறந்து போயிருக்கான், அவன் செத்து போனது வந்து அந்த இருபத்தஞ்சு பேருக்கு நியாயமா படுதுன்னு கமெண்ட் போட்டிருக்கான். எப்படிடா நியாயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய டைம் யோசிச்சுட்டேன். இதை பத்தி யாருமே பேச மாட்றாங்களே, ஒரு யூடியூப்லயோ இல்லை ஒரு சோசியல் மீடியாலயோ வெளிப்படையா பேச மாட்றாங்களே, நான் நிறைய வருத்தப்பட்டிருக்கேன். அதே போல ஹரி நாடார்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறாரு. இந்த தங்கத்தெல்லாம் போட்டிருந்தேன், இப்போ அவனை பிடிச்சி உள்ள வச்சுட்டு இப்போ தங்கம் இல்லாம தான் வெளியே வரும். அவன் என்ன சொல்லியிருக்கிறான்னா, இந்த மாதிரி என்ன உங்களுக்கு தெரியும், அவன் பண்ணது நியாயம்தான், நம்ம வீட்டு பிள்ளைய தான் நம்ம காதலிக்கணும், ஆஹ் வேற வீட்டு வேற இவனை காதலிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியாயமான பேசிக்கிட்டு இருக்கான் அவன். எனக்கு அதை பார்த்து என்னடா இது உலகம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப அதை பார்த்து ஷாக் ஆயிட்டேன். அது இல்லாம இந்த திவாகர்னு ஒரு பன்னிக்குட்டி இருக்கு.
இப்போ நெல்லையில் கவினோட ஆணவ படுகொலை தான் பயங்கரமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் பார்வை என்ன?
ஆக்சுவலாக இதை பொறுத்த வரைக்கும் அந்த சுர்ஜித் பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர் தான், தென் மாவட்டம். ஸோ அவர் வந்து கொலை பண்ணியிருக்காரு. அவரோட எதிர்காலமும் இருக்கு, அவரும் நல்லா இருக்கணும் இல்லையா? எனக்கு என்ன ஆசைனா சுர்ஜித் எதிர்காலமும் நல்லா இருக்கணும், பாதிக்கப்பட்டவங்களும் பாதிக்கப்படாமல் இருந்திருந்துருக்கலாம்.
அவன் என்ன பண்ணியிருக்கிறான், இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கான், என்னென்னோ பண்ணிட்டு இருக்கான். சரி, அவன் ஒரு காமெடி பீஸு, அவனை வச்சு ஏதோ செய்யறாங்க நம்ம நினைச்சோம். ஆனா வந்து ஒரு ஏதோ ஒரு இன்டர்வியூல ஏதோ அவனுக்கு வேணும்னே கேட்டாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா இந்த இந்த விஷயமா கேட்டதுக்கு இல்ல இல்ல அவர் பண்ணது நியாயம்தான், ஏன்னா அவர் வந்து அவங்க அப்பா அம்மா சொல்லி தானே செய்வாரு, அவங்க அப்பா அம்மா என்ன சாதியோ அந்த சாதி பொண்ணை தானே அவர் காதலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திவாகர் லூசு பையன் ஏதோ சொல்லியிருக்கிறான். அதுவும் ஒரு பெரிய விஷயமா போய்கிட்டு இருக்கு. இந்த யூடியூப்ல பாத்தீங்கன்னா இப்ப திய திவாகர், இந்த ஹரி நாடாரு இவங்க தான் சுத்தி சுத்தி சுர்ஜித்துக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு என்னடா இது உலகம் இப்படி நான் வாழ்ந்துட்டு இருக்கு, அதுக்கு நம்ம பேசாம இந்த யூடியூப் சோசியல் மீடியா வராமலே இருக்கலாம் போலயே அப்படின்ற மாதிரி எல்லாம் எனக்கு தோணுச்சு. அப்படி ஊடுருவிக்கிட்டு இருக்கிற வீடியோ நடுவுல நம்மளுடைய மிகப்பெரிய ரெண்டு ஸ்டார்ஸ் வந்து வச்சு செஞ்சுட்டாங்க. அதுதான் நம்ம gopi sudhakar. அவருடைய வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் என்னுடைய மனசுல உள்ள பாரமெல்லாம் குறைஞ்சு
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
போச்சு. விவேக் ஒரு படத்துல சொல்லுவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆயிடுச்சு. வச்சு வச்சு செஞ்சுவிட்டா போங்க ரெண்டு பேருமே. அந்த வீடியோ நீங்க பார்த்தீங்கனாலே தெரியும், அதுக்கு அவங்களுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க. இப்போ அந்த பேர் தான் ட்ரெண்டிங்ல இருக்கு, மிளகாய்ப்படி வீரன். அதுல வந்து gopi sudhakar சொல்லியிருப்பார் ஒரு கரெக்டான பாயிண்ட். ஏன்டா நீங்களாம் ஏன்டா இப்படி இருக்கீங்க, சரி நீ ஒரு தைரியமான ஆம்பளை தானே, பெரிய அத்தலட்டு தானே நீ, அவன் கையில ஒரு கத்தியை கொடுத்துரு, நீ ஒரு கத்தியை வச்சுக்க, ரெண்டு பேரும் வாள் சண்டை போட்டு அப்ப யாரு ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம், அப்படிதான் அதுதான் நியாயமானது மிளகா பொடியை தூவி அவன் முதுகுல வெட்டி கொண்டிருக்க, நீ எல்லாம் என்னடான்னு சொல்லிட்டு gopi வந்து அப்பட்டமா வெளிப்படையா கேட்டதுக்கு அப்புறம் அது விவேக் சொன்ன மாதிரி என் மனசுல உள்ள பாரெல்லாம் குறைஞ்சு போச்சுங்க. இப்போ அந்த வீடியோல இருக்கிற கீழே இருக்கிற கமெண்ட்டை நீங்க பாருங்களேன், எல்லாருமே சப்போர்ட்டர்ஸ் தான். இப்போ ஆக்சுவலா அந்த வீடியோ ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வந்தது. நான் அப்பயே யோசிச்சேன், இந்த வீடியோ விட்டுட்டாங்க, எப்படியா இருந்தாலும் பெரிய பிரச்சனையாக போகுது, இது வந்து லட்டு வீடியோ மாதிரி இதை டெலிட் பண்ண போறாங்க, ஏன்னா ஏகப்பட்ட கம்யூனிட்டி தான் இருக்கே நம்ம த- தமிழ்நாட்டுல, அத்தனை கம்யூனிட்டியும் வந்து தாக்க போறாங்க, இப்போ பெரிய பிரச்சனையாகும் அப்படின்னு யோசிச்சுட்டு டைம்ல, ஏன்னா இப்போ gopi sudhakar சப்போர்ட் பண்ணி நிறைய யூடியூப் வீடியோ வந்துருச்சு. அவங்க சொன்னது நியாயம்தான், அந்த வீடியோ கிளிப்ஸ்லாம் கட் பண்ணி கட் பண்ணி ஃபேஸ்புக்கில் போடுறாங்க, அந்த வீடியோ கிளிப்பை கட் பண்ணி தம்ப்நெயில் ஆக்கி அதே வந்து ஒரு வீடியோவாக போடுறாங்க. இப்போ நானும் அதான் பண்ண போகிறேன். ஏன்னா பல சப்போர்ட்டர்ஸ் வந்து இருக்கிறாங்க அப்போ அப்படின்றது வந்து ஒரு சந்தோஷமான விஷயமா தான் இருந்துச்சு. இந்த மாதிரி சமுதாயத்துல இந்த மாதிரி நடக்கிற ஒரு டைம்ல நம்ம இந்த gopi sudhakarோட வீடியோ வந்து ஒரு ரிலீஃப் கிடைச்சிச்சு. gopi sudhakar அவர் ரெண்டு பேருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். ஓப்பனா வந்து நல்ல ஒரு காமெடி நகைச்சுவை உணர்வோட society paavangal அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வீடியோ போட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் உங்களுக்கு மேலும் மேலும் நீங்க இன்னும் வளரணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. ஸோ இதோட இந்த நிகழ்ச்சியில என்னுடைய மனம் திறந்து நான் பேசிட்டேன். ஆஹ் சாதி வெறி அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் வந்து இது அதிகமாயிட்டு தான் இருக்கே தவிர இன்னும் கம்மியாக மாட்டேங்குது. இதை இதுக்கு என்ன முடிவு வரப்போகுதுன்னு தெரியல. சுர்ஜித்தோடைய கேஸ்ல ஒரு முடிவு வரும், எல்லாம் வந்து எதிர்பார்த்து தான் இருக்காங்க. ஆனா ஒவ்வொரு கேஸும் நம்மளுக்கு லேட்டாக தான் முடியுது, லேட்டாக தான் தீர்ப்பு கிடைக்குது. அதனால நம்ம முடிஞ்சளவு இந்த சாதி இது பார்க்காம ஆஹ் ஒருத்தர் ஒருத்தர் சந்தோஷமா வாழணும், ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஒத்துமையா வாழணும்னு நான் கேட்டுக்கிறேன். நேர்களே, இதோட இந்த நிகழ்ச்சியை நான் முடித்துக் கொள்கிறேன். மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களோட அடுத்த நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.